நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரகாந்தாய திரியக்னிகாலாய கால அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாயவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற டிசம்பர் மாத பலன். டிசம்பர் மாதம் கடைசி மாதம் இருக்கையிலே கடைசி மாதம் தான் டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் மாசம் 12 ராசியாளர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், தயவு செய்து பொதுவான பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய எனக்கு ஜாதகமும் குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இப்ப குரு சுக்கிரன் ஜோதிட சேனலை பாக்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு விலகணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏதாவது நம்ம பயணிச்சோமா கண்டிப்பா எல்லாமே நமக்கு வெற்றியா மாறும். அதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இந்த டிசம்பர் மாசத்துல என்ன விசேஷம் இருக்குது? ஒரே விசேஷம் தான், வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. திரு அண்ணாமலையார வழிபாடு பண்றது, அண்ணாமலையார் உண்ணாமலையார வழிபாடு பண்றது மிக பெரிய ஒரு விசேஷம். நம்ம பண்ண ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள்லாம் விலகுங்கிறாங்க. கிரிவலம் சுற்றி வந்தா நம்முடைய பாவங்கள் விலகுங்கிறாங்க. எல்லாருமே வரக்கூடிய டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாருமே கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் பெற்று அனைவர் குடும்பத்திலையும் செல்வங்கள் பெருகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமான ஒரு பலன். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு தனியா ஒதுக்கிருங்க. சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. சிவ மோட்சம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாசத்துல வழிபாடு பண்ணா. இதான் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இதை விட என்ன பாத்தீங்கன்னா நம்ம வீர தைரிய வீரிய அதிபதி யாருன்னா ஹனுமனுடைய ஜெயந்தி வருது.
அதாவது டிசம்பர் மாசம் 30ஆம் தேதி இதுலயும் கலந்துக்குங்க. எல்லாமே ஒரு விசேஷமா இருக்கும். இதுல இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் பெற்று வக்ரமாகறாங்க. இது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, இதுல வரையும் நீசமா இருந்தார். உலக ரீதியில நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தோம். மருத்துவம், ஜோதிடம் நிறைய பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க நிறைய ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். இனிமே அவர் நீசம் பெற்று வக்ரமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரம் பட்டா அது 100க்கு 200% நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. செவ்வாய் பகவான் நல்லா பலமாகிறார். இனிமே எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாசத்துல இந்த 12 ராசியாளுக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க தனுசு ராசி. எப்போதுமே சரி, தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இதுலயுமே என்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஆற்றல் உள்ளவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். நல்ல அறிவாற்றல் இருக்குங்க. இவங்கள மாதிரி யாரும் அறிவா, புத்திசாலியா, நல்லா டேலண்டான குணம் யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் தனுசு. தன்மானம், தைரியம், ஒழுக்கமான குணம், நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய குணம் தனுசை எடுத்து அப்படியே சொல்லணும். தன்மானத்துக்காண்டி எல்லாத்தையும் இழப்பாரு தனுசு ராசி. ஒரு மதிப்பு மாதிரி அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய ராசி ஒரே ராசினா தனுசு ராசி தான். அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு என்ன திசை புத்தி இப்ப நடக்குதுன்னு பாருங்க. என்ன தசா புத்தி நடக்குதுன்னா, நீங்க ராசி தனுசு ராசியா இருப்பீங்க. லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் எத்தனாம் இடத்துல இருந்து திசை நடத்துது, புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறே தனுசு ராசி, அதனால சொல்றேன். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஜாதக தசாபுத்தியை பார்த்து எடுக்கிறது மிக சிறப்பு. இப்ப இந்த தனுசு ராசிக்கு இந்த மாசம் எப்படிப்பட்ட ஒரு பலனை, டிசம்பர் மாசம் கடைசி மாசம் என்ன யோகம் வரப்போகுது நல்லா பாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஆல்ரெடி வக்ரத்துல இருக்காரு. என்ன ஆகார்? வக்ரத்துல இருக்காரு. அதாவது பின்னோக்கி நகர்ந்து போறாரு, ஸ்லோவா போறாரு. அப்ப எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார் நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசிக்காரங்க நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு யோகமும் நடந்திருக்கு, ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமும் வந்திருக்கு.
ஏன்னா அப்படிப்பட்ட விஷயத்த சந்திச்சிருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா யோகமா இருந்துச்சுன்னா தனுசு ராசியை எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு பாதிப்பும் நான் சொல்ல மாட்டேன். டைமிங் சூப்பரா இருந்திருக்கும் தனுசு ராசி. ஏன்னா ஜெயிக்கக்கூடிய திறமை, வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எப்படியாச்சும் பயங்கரமான ஒரு யோகத்தை பார்த்திருப்பாங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சுபகாரியங்கள், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, பொருளாதாரத்துல இவங்க பெருசா மேலோங்கி வர்றது, எங்க போய் கடன் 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 கிடைக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயத்த ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்திருந்தால் நான் தனுசு ராசிக்கு நான் 100க்கு 100% சூப்பரா இருந்திருக்கும். இதே ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லக்கணத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு கிரகம் ஒரு பலவீனமான இடத்துல இருந்து நடத்துதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க? ஆறாம் இடம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்படியே ஆறாம் பாவத்தை வச்சு அப்படியே சொல்லிட வேண்டியதான். நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, அது பணம் புழங்குற இடம் இது ரிஷபம். அப்ப உழைக்கக்கூடிய இடத்துல, வருமானம் இடத்துல, உங்களுடைய மதிப்பு, உங்க பேச்சுல, உங்களுடைய அந்தஸ்துல, கௌரவத்துல ஏதாச்சும் ஒரு கலங்கள் வந்துச்சுன்னா ஆமான்னு சொல்லலாம். நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு விரிசல், உங்களுடைய வேலை உத்தியோகத்துல ஒரு மன வருத்தங்கள், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வருமான திருப்தியாகரமாக ஒரு 3-4 மாசமா இல்லை, ரொம்ப கடனுக்கு ஆளாயிட்டேன், உடம்பு நோயில் தாக்கத்துக்கு ஆளாயிட்டேன், நிறைய பிரச்சனை சந்திச்சுனேன், எனக்கு வாழ்க்கையில எதுவுமே ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு சுபிட்சமாக நான் இருக்க முடியல அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை இவங்க பார்க்க முடியல, நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா தனுசு ராசிகரை சந்திச்சிருக்கிறாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க, எல்லாமே ஜெயிப்பாங்க, எல்லாமே எல்லாமே வெற்றியா வரும், எல்லாமே வெற்றியா வரும். எடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய யோகம் கண்டிப்பா உண்டு தனுசுக்கு. ஏன்னா சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரா, அடுத்து உங்க ராசிக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வர்றாரா, இது மிகப்பெரிய யோகம் கண்டிப்பா வரும் பாருங்க. கண்டிப்பா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய டைமிங் வரும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றியா கொடுத்துருவாரு. ஏன்னா அவரு சூரிய ரெண்டாம் பாவத்துக்கு வந்துட்டாருன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல வருமானத்துல உட்காந்துட்டாருன்னா இங்க பொருளாதாரத்துல பயங்கரமான யோகம் வரும். நான் சொல்றது டிசம்பர் 16க்கு அப்புறம் நல்ல ஒரு யோகங்கள் உண்டு. வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்கும். அதையும் தாண்டி 11 உங்களுக்கு பாருங்க, பொதுவா பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல யாருக்கான சுக்கிரபகவான் உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு சுக்கிரபகவான் அப்படியே எடுத்துக்க வேண்டியது ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தான் கடனை, பகையை, எதிரியை, பிரச்சனையை காட்டக்கூடிய அவர் தான். அவர் ரெண்டாம் இடத்துல போய் நல்லா வலுவா ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டாரு. அடுத்து உங்க ராசிக்கு குரு வர்றாரா, இப்ப 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு குரு வர்றாரு. அப்ப வருமானத்தை பயங்கரமா கொடுத்தாரு, உங்க பெயர் புகழ் அந்தஸ்தை மேலோக்கி கொடுத்துருவாரு. டிசம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நான் சொன்ன விஷயத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா கொடுத்துருவார், எந்த ஒரு தடை இல்லாம.
நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா வந்துடும். குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே பாருங்க நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்ப வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்குங்க. நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்துக்குள்ள இருக்கிறவங்க உங்களுக்கு பாருங்க, தனுசு ராசில ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ரெண்டாம் பாவத்துக்காக அதுவும் சூரியனுடைய சாரத்துல போவார். சூரியன் பிளஸ் சந்திரன் பிளஸ் பாத்தீங்கன்னா செவ்வாயோட சாரம், அந்த 3 சாரத்துல போவார் மகர ராசியில. அப்ப என்னை பொறுத்தவரையும் அது நல்ல ஒரு அமைப்புல தான் போய்கிட்டே இருப்பார். அப்ப வேலை உத்தியோகத்துல தேடுறவங்க, வெளிநாட்டை தேடுறீங்க, வெளியூர்ல தேடுறீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ப்ரமோஷனை அனுகூலமா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம்னா தனுசு ராசி கண்டிப்பா வந்துடும். இல்ல நான் தடையே சொல்ல மாட்டேன், கண்டிப்பா அந்த டைம் அமைச்சு கொடுப்பார். நல்ல டைம் கண்டிப்பா வேலை செய்யும். மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு வேலை உத்தியோகத்துல சொல்றேன். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசிக்கு அமைப்பு இருக்கு. வருமானம், பொருளாதார இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா கொடுப்பாரு. நிறைய பேர் இடம் வாங்குறது. இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் லோன் கேட்கறீங்கன்னு வச்சுங்களேன், லோன் ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு நான் லோன் கேட்டிருக்கேன், அந்த லோனு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, என்னால வழக்கு ரொம்ப நாள் ஒரு வழக்கு இழுவையிலே இருக்குன்னா அந்த வழக்கும் இந்த பிரச்சனை ரெண்டுமே பாருங்க, அந்த கடன் பிரச்சனையும் உங்களுக்கு கடன் கேட்கக்கூடிய இடத்துலயும் ரெண்டுமே ஒண்ணு சேர்ந்து வரும் பாருங்க இப்ப இந்த காலகட்டம். ஏன்னா லாபஸ்தான அதிபதியே நேரா ரெண்டாம் இடத்துல, கடனுக்குள்ள அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துல. அப்ப கடன் வாங்கலாம், ஒரு லாபம் வரலாம், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணமா வரணும், அவ்வளவுதான். அப்ப இது எல்லாமே இந்த டைம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். மெயினா உடம்பு பிரச்சனை இருக்காதுங்க. உடல் உபாதை இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையுங்க. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணீங்களா, வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவா, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவா, இதெல்லாம் நிறைய இருந்துச்சு பாத்தீங்களா, இதெல்லாம் இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு இன்கம் கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு இந்த வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது மாதிரி வீடு கட்டுறது, இது எல்லாமே இப்ப பண்ணிக்கணும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி வக்கரம் ஆயிட்டாருன்னா கண்டிப்பா வீட்டுல சுபகாரியம் பண்ணிடணும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் விரைய செலவு பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க, சுக்கிர பகவான் நேரா பார்த்துக்கிட்டே இருக்காரு பாருங்க. 11ஆம் வீட்டு அதிபதிய செவ்வாய் சுக்கிர இணைவு. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். 12ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த அதிபதியை பார்க்கும்போது வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இல்ல ஆடம்பர சொகுசு காரு பங்களா வாங்குறதோ, இது எல்லாமே நம்ம பண்ணிக்கணும். தனுசு ராசியை பொறுத்தவரை சுப செலவும் கண்டிப்பா பண்ணிக்கலாம். அந்த அமைப்பை முடிச்சுட்டாரு. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ share marketing, ITI field, chemical field, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் பாருங்களேன் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கூடிய நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா ஒரு மேலோங்கி போகக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் ஜாதகத்துல பாருங்க, தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. தொழில் பண்றது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதி புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுப்பார் தனுசு ராசியை பொறுத்தவரை.
இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிரச்சனை குறைஞ்சிக்கிட்டே வருங்க, கவலைப்படாத. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அதனால சொல்றேன். இனிமே டைமிங் சூப்பரா இருக்கும். லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, கண்டிப்பா அந்த யோகத்தெல்லாம் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வெளிநாட்டு உள்ளவங்க 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது பெருங்கொண்ட பணத்தை இன்கம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும். அப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணக்கூடிய ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, நிறைய பேர் தனுசு ராசியில பிறந்தவங்க இப்ப அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கலாம், இல்ல அரசியல்வாதி மூலம் உதவி கிடைக்கலாம். ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உங்க ராசிக்கு கரெக்டா டிசம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்துருவார். இப்ப வந்துட்டாருன்னா உங்களுக்கு அந்த அமைப்புலாம் வந்துடும். இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம்னா உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதுல நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்றாப்புல இல்லை. டைமிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ் லைனா இருக்கட்டும், விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கூட. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள், திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. திருமண வாழ்க்கை நல்லா சந்தோஷமா சுகபோகமா போகக்கூடிய நினைப்பு கண்டிப்பா இனிமே நடக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் 11ஆம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பேன்னு உட்காந்துருக்காரு. அப்ப திருமண தடைகள் கிடையாது. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறது, இது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. எல்லாமே உங்களுக்கு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இனிமே குடும்பம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சூப்பரா வருது. உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது. நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நிலைமை நல்லா இருக்குது. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டாக்டர், மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில் உள்ள நபர்கள், வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் இது சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. 3 லட்சத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புராணத்துல பிறந்தவங்க இதுலுமே குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவு பண்ணிட்டீங்க, இனிமேல் செலவு இருக்காது. உங்களுக்கு நட்சத்திர அதிபதி ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல உட்காந்துருக்காரு. வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம், கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு தேடி வரது வாய்ப்பு இருக்கு. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குது. புராணத்துல பிறந்தவங்க இடம் வாங்கி வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, பூமி வாங்கக்கூடிய எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே உங்களுக்கு அழகா அற்புதமா அவருடைய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஏன்னா இவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு வாழக்கூடிய நபர்கள் இவங்க தான். ரொம்ப செலவு பார்த்துட்டீங்க, குடும்பத்துல ரொம்ப ஒரு மன உளைச்சல் காயத்தீங்க, ஒரு குழப்பத்தோட இருந்தீங்க. இனிமே அந்த குழப்பம்லாம் இருக்காது. இனிமே எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு, ப்ரமோஷன் கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரு, லாபத்தை கொடுப்பாரு. எல்லாமே அழகா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.